ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினை தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் புரட்சிகர வணக்கம். தயவு செய்து விசிகாவின் தொண்டர்கள், அன்பர்கள், நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்க நேர்ந்தால், நீங்க சப்ஸ்கிரைபரா இருந்தாலும் இல்லை நான் சப்ஸ்கிரைப்லாம் பண்ண மாட்டேங்க, கட் பண்ணிட்டு போறேங்க, உங்களுடைய சேனலை நான் பார்க்க விரும்பலைன்னு சொன்னாலும் தாராளமா சென்றுடுங்க. நாங்கள் எங்கள் நெஞ்சில் பட்டதை, ஏன்னா இவ்வளவு நாள் நாங்கள் ரொம்ப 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 நேர்மையா இருந்தோம், எவ்வளவோ பொறுமையா இருந்தோம். நம்ம அண்ணங்க நாமளே வந்து அவர் வந்து எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து எவ்வளவோ பொறுமை காத்தோம். ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முழுக்க திமுக இறங்கிட்டார் காலத்துல. நீ திமுகவை பேசினால் நான் உன்னை பேசுவேன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுவதற்கு தயாரா வந்துட்டார். அப்போ அவர் தயாரா வருகின்ற போது அவருடைய கேள்விகளுக்கு நம்ம பதிலடி கொடுத்தாகணும், பதில் சொல்ல வேண்டிய கடமை சீமான் தம்பிகளுக்கு இருக்கிறது. அதனால இதுக்கப்புறம் எங்க அண்ணனே சொன்னாலும் நாங்கள் விடுறதில்ல, பேசுறது பேசுறதுதான். விருப்பம் இருந்தா வீடியோ பாரு, இல்லைன்னா போய்கிட்டே இரு. நீ பார்க்கலன்னு நான் வருத்தப்பட போறது இல்லை. அதனால பார்த்துட்டு பின்னாடி வந்து கொய்யாமையான்னு கத்திட்டு இருக்க வேணாம், தயவு செய்து கேட்டுக்கிறோம். இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலேருந்து வெளியில போனாருங்க. அது குறித்து அண்ணன் அப்போது எதுவுமே பேசல. அதாவது ஆதவ் அர்ஜுனா போனப்போ எதுவும் பேசல. இப்போ மௌனம் கலைத்து ஆதவ் அர்ஜுனா போனதை பத்தி ஒரு சில துளிகள் பேசியிருக்காரு.
6 மாதம் தானே சஸ்பெண்ட் பண்ணோம். சஸ்பென்ஷன் ஏன் உங்களால் டாலரேட் பண்ண முடியல? எதுவாக இருந்தாலும், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் தலித்துகளுக்காக தான் நினைப்பேன். என்னுடைய தலைவர் திருமாவளவன் தான். நான் அவருடைய சொல்லை மீறி நடந்ததுனால என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. நான் அதை ஏற்றுக்கிறேன். அவர் என்னைக்கு சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணுறாரோ அதன் பிறகு நான் தொடர்ந்து பணியாற்றுவேன்னு இருந்திருக்கணும்ல. அந்த டாலரன்ஸ் வேணும்ல.
ஏங்க ஆதவ் அர்ஜுனா ஏங்க வெளியில போனோம்? ஒரு 6 மாசம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அதிகமாலாம் இல்ல, வெறும் 6 மாசம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த 6 மாசத்துல நீங்க பொறுத்திருந்து நீங்க வந்து இந்த தலித் விடுதலை தானே வேண்டி வந்திருந்தீங்க. திருமா தான் என் தலைவர், திருமாவளவன் தான் என் தலைவர், திருமாவுக்காக தான் நான் வாழ்கிறேன், தலித் விடுதலைக்காக தான் வாழ்கிறேன், எப்பொழுது இருந்தாலும் என் தலைவர் கூட்டுக்குவார் அப்படின்னு சொல்லி பொறுமை காத்திருக்கணுங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்தது மிகப்பெரிய தவறு, சரிதானே? ஏன்னா ஒரு தலைவர் சஸ்பெண்ட் பண்றது ஒரு இயல்பான விடயம். ஆனா அவர் ஏன் வெளியில போனாரு அதை நீங்க வந்து உற்று நோக்கணும். இப்போ ஒரு தலைவர் இவர் ஏதாவது அநாகரிகமா பேசியிருந்தாருங்க, அரசியல்ல இவர் வந்து ரொம்ப ஒரு வன்மமா பேசிட்டாரு, யாராவது ஒரு ஆபாசமா பேசிட்டாரு, அரசியலுக்கு எதிராக மகளிருக்கு எதிராக பேசிட்டாரு, இவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னா நீங்க அவரை கட்சியில இருந்து தூக்கலாம். அப்படி குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய விக்ரமன் இன்னும் கட்சியில தான் இருக்கிறாரு, அதையும் நம்ம சுட்டி காட்டுறோம். ஆனா ஆதவ் அர்ஜுனா என்ன கேட்டாரு? திமுக என்கின்ற கட்சி ஒரு அதிகார வர்க்க கட்சியாக இருக்கிறது, நீங்க உதயநிதிக்கு கொடுக்கக்கூடிய துணை முதல்வரை ஏன் எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள், எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் துணை முதல்வராக கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு.
இந்த கேள்வி மிக மிக நியாயமான கேள்வி அப்படின்னு சொல்லி பலராலும் பேசப்பட்டது. அன்னைக்கு நீங்க அவரை கூப்பிட்டு, தம்பி நீ இந்த மாதிரி பேசாதப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இது தவறு, நீங்க வந்து இப்படி பேசக்கூடாது, பொது வெளியில பேசாதீங்க. இப்ப வன்னியரசுக்கு எப்படி உத்தரவு போட்டீர்களோ அதே போல நீங்க வந்து ஆதவ அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கலாம். அதை விடுத்து யாருடைய பேச்சை கேட்டு நீங்க அவரை வந்து கட்சியில இருந்து சஸ்பெண்ட் பண்ணீங்க? உங்களுடைய சொந்த முடிவா சஸ்பெண்ட் பண்ணது? விசிகாவின் சொந்த முடிவா? இல்ல, சங்கத்தமிழ் பேசியிருக்காரு. சங்கத்தமிழ் நீங்க வந்து கட்சியில இருந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க, பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. ஏன்னா திமுகவிடமிருந்து, குறிப்பாக உதயநிதி அவர்களிடமிருந்து மிகப்பெரிய அழுத்தம். அந்த அழுத்தத்தை போக்குவதற்காக நாங்க திமுக கூட்டணியில இருக்கணும், யாரை பலி கொடுத்தாலும் பரவாயில்லை என்பதற்காக ஆதவ அர்ஜுனாவை கட்சியில இருந்து நீக்கினீங்க. இப்படி ஒரு தலைவர் சுயநலமாக கட்சிக்கு உண்மையாக இருக்கிற ஒருவரை அவர் பக்கம் நிக்கலனாலும் பரவாயில்ல, அவரை நீங்கள் தேவைக்காக திமுக தங்களை ஒதுக்கிவிடக்கூடாது என்பதற்காக நீங்க சஸ்பெண்ட் செய்யறதுன்றது உண்மையிலேயே ஒரு நேர்மையாளர் செய்யக்கூடிய வேலையா?
துணை முதலமைச்சருங்கிற கோரிக்கை என்ன கோரிக்கை? அது? அது ரொம்ப அற்பமா இருந்தது. அந்த அந்த கோரிக்கையில் எந்த அர்த்தமும் இல்லை. என்ன துணை முதலமைச்சர்? எனக்கு புரியல. என்ன துணை முதலமைச்சர்னா என்ன? அது என்ன அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் போஸ்ட் அது? கூட்டணி ஆட்சிங்கிறது கரெக்டு. துணை முதலமைச்சருங்கிறது எந்த விதத்தில் நீங்கள் அதை வந்து நியாயப்படுத்துவீங்க சொல்லுங்க? ஏன் இப்போ திருமாவளவன் முதலமைச்சருங்கிற கேண்டிடேச்சருக்கே தகுதி இல்லாதவன்?
நல்ல கேள்வி, உண்மையிலே நல்ல கேள்வி. துணை முதலமைச்சர் என்னங்க? துணை முதலமைச்சர் என்ன? ஏன் திருமாவளவன் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? துணை முதல்வர் என்று ஒரு அருவருப்பானதுங்க. அப்போ வந்து ஒரு அருவருப்பான பதவியில உதயநிதி, அதாவது திமுகவின் இளவரசர் உதயநிதி அவர்கள் ஒரு கேவலமான ஒரு கேடுகட்ட பதவியில இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டுறாரு. நாம என்ன கேட்கிறோம்னா, நீங்கள் முதலமைச்சராக ஆகுங்கள், அதுதான் நாங்க சொல்றோம். நீங்க முதல்வராகவே ஆகுங்க, எங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. நீங்கள் அந்த கோரிக்கையோடு தான் வந்தீர்கள் அரசியல் களத்துக்கு. நாங்க வந்து வாக்கு அரசியலுக்கு வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வாக்கு அரசியலுக்கு வருகின்ற போது நான் முதலமைச்சர் என்ற கோரிக்கையில் தான் வந்தீங்க. அந்த கோரிக்கையில நில்லுங்க. இப்போ ஆதவர்ஜுனா ஏன் துணை முதலமைச்சர் கேட்டாரு? இல்ல மற்ற கட்சிகள் ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்டாங்கன்னா, அந்த கட்சியில நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க. கூட்டணியில இருக்கும் போது நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு அறிவாளி, புத்திசாலி, திறமசாலி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நீங்கள் வந்து துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்கலாம். அதை விட்டுட்டு அரசியல் அரிச்சுவடி கூட தெரியாத, தற்குறியாக இருக்கக்கூடிய, அரசியலில் ஆனா ஆவனா என்று எழுத படிக்க தெரியாத, சினிமாவில் கொஞ்ச காலத்தை ஓட்டிவிட்டு, அதாவது திமுகவின் அந்த கருணாநிதி அவர்களின் பேரன் என்கின்ற ஒரே காரணத்தினால், உதயநிதி ஸ்டாலின் என்ற ஸ்டாலினின் மகன் என்ற ஒரே காரணத்தினால் அவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படுகிறது. அது தவறு. அரசியலில் முதிர்ந்த தேர்ச்சி பெற்ற திருமாவளவனுக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க. நீங்க வந்து ஆட்சியில பங்கேற்கணும்னு சொல்றத அவர் சொல்றாரு. எங்களுக்கு வந்து சும்மா அரசியல் அங்கீகாரம் மட்டும் போதாது, ஆட்சியில எங்களுக்கு பங்கு வேணும். அப்ப பங்கு வேணும்னா எங்களை ஒரு அமைச்சராகவோ அல்லது துணை முதல்வராகவோ எங்களை ஏன் நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி திமுகவை நோக்கி கேள்வி எழுப்புகின்றவரை கட்சியிலிருந்து நீக்கிட்டு திமுகவுக்காக சப்பக்கட்டு கட்டுறது எந்த விதத்துல நியாயம்?
என்னுடைய உயரம் தெரியும், எங்கள் கட்சியுடைய வலிமை எனக்கு தெரியும், என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்கிட்ட இருக்குங்கிறது எனக்கு தெரியும், எப்படி காம்பீட் பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியும். இப்போ எனக்கு நீங்கள் ஏன் வந்து துணை முதலமைச்சர் ஆயிருங்கன்னு சஜஸ்ட் பண்ணுறீங்க? எதுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க? எதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க?
இதுதாங்க பிரச்சனையே. அதாவது மற்றவர்கள்லாம் சொன்னா கூட, மற்றவர்கள்லாம் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தகுதி இருக்கிறது, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவருக்கு தகுதியானவர், ஏன் விசிகா வரக்கூடாதா என்று சொன்னால் கூட அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு தெரியுங்களா, எங்களுடைய உயரம் எங்களுக்கு தெரியுங்க, எங்க தகுதி எங்களுக்கு தெரியும், எங்க கட்சியோட வலிமை தெரியும், நாங்க தனிச்சு நின்று 1% ஓட்டை கூட வாங்க முடியாது, நாங்கள் யாராவது ஒருத்தவங்க முதுகுல சவாரி செய்யணும், எங்களுக்கு ஜெயிக்கிற கட்சி பக்கம் போறது மட்டும்தான் பிடிக்கும், அவர்கள் நேர்மையாளர்களா திருடர்களா கயவர்களா தமிழ்நாட்டை அழிக்கிறார்களா அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. வேங்கை வயல்ல மலத்தை கலந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது, மேல் பாதியில வந்து திரௌபதி அம்மன் கோயிலை பூட்டி வச்சாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு திமுக கூட்டணியில இருக்கணுங்க, அது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம், அதற்காக மட்டும்தான் பணியாற்றுகிறோம். தயவு செய்து மற்ற கட்சிகள் எங்களை ஏத்தி விடாதீங்க, உசிப்பு விடாதீங்க, நாங்க அதற்கெல்லாம் வந்து மயங்குற ஆள் கிடையாதுங்க. எங்களுக்கு 2 சீட்டு கொடுத்தா கூட, எப்படி 2 சீட்டு கொடுத்தா கூட நாங்க திமுகவோடு தான் இருப்போம் அப்படிங்கிறதுல அண்ணன் உறுதியா இருக்கிறாரு. அதாவது உங்களுடைய வலிமை, நீங்க வந்து யாருக்கானவர் என்று சொல்லி எந்த மக்களை உங்ககிட்ட திரட்டி வச்சிருக்கீங்களோ அவர்களுடைய வலிமை கூட உங்களுக்கு தெரியல. அதனாலதான் நீங்க இன்னைக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா? அந்த ஒரே ஒரு காரணத்தினாலதான் உங்களுக்கு 2 சீட்டு கிடைக்குதுன்றதுக்காக தமிழ்நாட்டின் 27% மக்களை கொண்டு சென்று திமுகவிடம் அடமானம் வைக்கிறீர்கள். திமுக வென்று தமிழ்நாட்டை அழிப்பதற்கு நீங்கள் துணை நிற்கிறீர்கள். நீங்க வந்து திமுக செய்யற அத்தனை திருட்டுத்தனத்துக்கும் அத்தனை அயோக்கியத்தனத்துக்கும் நீங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கொலை கொள்ளைகளுக்கும் நீங்கள் ஆதரவாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தாண்டி வேற எதுவுமே இல்லை.
முதலமைச்சர்னு சொல்லுங்க. நான் அதை சொன்னேனே, முதலமைச்சர் அடுத்த தேர்தலில் இந்த 2026 விடுங்க, 2026க்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் திருமாவளவன் முதலமைச்சர் நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொள்வோம்னு
சொல்லல. இதுதான். அதாவது எப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க, 2026 விட்டுருங்க, 2026ல வேணாம். ஏன் அந்த தேர்தல் இப்போ வருது? 2026 தேர்தல் இன்னைக்கு இப்போ இன்னும் ஒரு 6 மாத காலமோ ஒரு வருட காலத்துல வருது. அப்போ நான் வந்து கூட்டணியை விட்டு வெளியே வர மாட்டேன். திமுக கூட்டணி தான், அவங்க சீட்டே கொடுக்கலனாலும் திமுக கூட்டணி தாங்க. அப்போ நான் எப்போ வெளியில வருவேன்? 2026 முடிச்சிருங்க. 2031 தேர்தல் வருதுல, அப்போ வாங்க, அப்போ வந்து நான் முதலமைச்சருக்கு ரெடி ஆயிடுறேன். அப்போ வந்து நான் தான் முதலமைச்சர், எல்லாம் பின்னாடி வாங்க, நம்ம அப்போ பார்த்துக்குவோம்.
இப்போ வேணாம், இப்போ விட்டுருங்க, இப்போ விட்டு எல்லாம் கலைஞ்சு போயிருங்க. எல்லாம் இப்போதைக்கு திமுக ஓட்டு போட்டுருவோம். எப்படி 26ல எல்லாரும் திமுக ஓட்டு போட்டுருவோங்க, திமுக வெள்ள வச்சிருவோம். அதாவது 26க்கு அப்புறம் 31 தேர்தலுக்குள்ள அவன் தமிழ்நாட்டை வித்து குட்டிச்சவர் ஆக்கிட்டோம். தமிழ்நாட்டுல ஒரு நல்ல விஷயமும் நடக்காது, தமிழ்நாட்டை அழிச்சு நாசமா மாத்திரட்டும். 31 தேர்தலில் அப்போ யார் ஜெயிக்க போறாங்க? அப்போ ஒருவேளை திமுகவே இருந்ததுன்னா, திமுகவே வெல்ற நிலைமையில இருந்ததுன்னா திமுக கூட நிற்கலாம். அப்படி இல்லைங்க, திமுக வெல்லாது, திமுக அதுக்கப்புறம் வராது அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சுன்னா நாம அன்னைக்கு அதை பத்தி பேசிட்டு அப்போ எந்த கூட்டணி, மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணி உருவாக்கி நான் முதலமைச்சர் ஆகிறேன் அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. இதை விட திமுகவுக்காக எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், நீங்க தனிச்சு ஒரு கட்சி வச்சுக்கிட்டு, அதாவது தலித் பறையர் சமூகத்துக்காக இல்ல, தலித் சமூகத்துக்காக ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நான் வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக, அதாவது பட்டியலின மக்களுக்காக நான் போராடுவேன் என்று சொல்லி நீங்க தனியா ஒரு அமைப்பை உருவாக்காம அதை கொண்டு போய் திமுகவோட தயவு செஞ்சு இணைச்சிருங்க. இணைச்சிட்டு நீங்க அவர் கூடவே சேர்ந்து பயணிச்சிங்க, மிகச்சிறப்பா இருக்கும். நன்றி.